நான் இப்ப சொல்ல போறது சாதாரண ராசி பலன் கிடையாது. சனி பகவான் ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கிறதுனால சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. நான் சொல்ல போற அந்த ராசிகள்ல உங்க ராசி இருக்குதா அப்படின்றத பாத்துக்கோங்க. சிக்கனமா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு ராஜயோகம் அடிக்க போகுது அப்படின்னு சில ராசி பலன்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுல மூன்று ராசிகள் இருக்கு. நம்பர் ஒன் கடக ராசிக்காரர்கள். கடக ராசியினுடைய ஒன்பதாவது இடத்துல சனி பகவானுடைய விபரீத ராஜயோகம் நிகழ போறதுனால உங்களுக்கு திடீர்னு ஒரு பண வரவு இருக்க போறதாக சொல்லப்படுது. அண்ட் அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்த இடத்துல இருந்தோ இல்ல எதிர்பாராத இடத்துல இருந்தோ அவங்களுக்கு திடீர்னு பண வரவுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உறவுகளை பொறுத்த வரையிலுமேவும் நல்லது நடக்குமா? ஒருவேளை உங்களுக்கு திருமணம் ஆகாம இருக்குது அப்படின்னா திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கூட்டு வணிகம் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். திருமண வாழ்க்கை, அதாவது திருமணம் ஆனவங்களுக்கு திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப அழகாகவும் அமைதியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. புத்திசாலித்தனம் அப்படின்றது இதுக்கப்புறம் இன்னும் நல்லா மேம்படும். வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் டூ மகர ராசி. மகர ராசியை பொறுத்தவரையில மூன்றாம் வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவானால நல்ல ஒரு விபரீத ராஜயோகம் பிறக்க போகுதா. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆளுமையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சமூகத்துல கௌரவம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாழ்க்கையில புதிய சாதனைகள்லாம் நீங்க இந்த காலகட்டத்துல படைப்பீங்களா? மாணவர்கள் நல்லா படிப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தொழில்ல நல்ல லாபம் கிடைக்கும். புதிய திட்டம் ஏதாவது நீங்க போடுறீங்க அப்படின்னா அதுக்கும் நல்ல வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவது மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கும் வேலையிலையும் சரி பர்சனல் லைஃப்லயும் சரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போறதாக சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமா இருந்துட்டு வந்த நீண்ட நாள் ஆசைகள் வந்து உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னும், நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா வேலையில ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். புது வேலை தேடிட்டு இருக்கிறீங்கன்னா புது வேலை உங்களுக்கு கிடைக்கும். தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தொழில நல்ல லாபம் கிடைக்கும். கூட்டு தொழிலையுமே நல்ல லாபம் கிடைக்கும். அண்ட் நீங்க என்ன மாதிரியான வேலை விஷயங்கள்ல இருக்கிறீங்களோ அது எல்லாத்துலயுமே நல்ல உயர்வும் நல்ல ஒரு மரியாதையும் இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமா இந்த ராசிக்காரர்களுக்கு பர்சனல் லைஃபை விட ப்ரொஃபஷனல் லைஃப் தான் ரொம்ப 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 நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு தான் சனி பகவான் ரிவர்ஸ்ல போறதுனால நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய நேரங்கள்ல இந்த ஏழரை சனி அப்படின்றது வந்து நடக்கும் பொழுது நிறைய நிறைய பிரச்சனைகள் மனதளவுல, உடல் அளவுல, பினான்சியலா, ஏதாவது ரிலேஷன்ஷிப் விஷயமா இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள்லாம் வந்து அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இந்த சனி பகவான் வந்து இப்போதைக்கு வேற வேற சில ராசிகளுக்கு போறதுனால இந்த மூன்று ராசிகளுக்கு அந்த ஒரு நல்ல ராஜயோகம் அப்படியே அவருக்கு பக்கம் படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ராசிகள்ல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்க லைஃப் எப்படி இருந்தது இது நாள் வரைக்கும், இதுக்கப்புறம் என்ன மாதிரிலாம் எதிர்பார்க்குறீங்களோ உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.